கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 143ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். தாவீது விதமாய் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார் பாருங்க. அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபை எப்படி இருக்குது? புதிதா இருக்கிறது அப்படின்னு சொல்லிங்க. ஆண்டவரே, இந்த புதிய நாளை காண செய்கிறேன் உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு நாளிலும் அவருடைய கிருபைகள் நமக்கு புதியவைகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அததான் இங்க தாவீது சொல்லுகிறார், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் அப்படின்றார். அப்போ அவருடைய கிருபை, அவருடைய நடத்திப்பு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்ம ஜெபிக்கிறோம், எழுந்து நம்ம பாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். ஆனா ஆண்டவர் அவருடைய கிருபையை என்ன பண்றாராம்? கேட்க பண்ணுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஜெபம் பண்ணுவாங்க, கட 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 கடன்னு அவங்களுடைய லிஸ்ட அப்படியே ஒப்பிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் திரும்ப பேசுறத நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்றத செவி கொடுத்து நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, கேட்கறது இல்ல. அப்ப நம்ம ஜெபம் பண்ணிட்டோம், ஆண்டவர் நமக்கு இந்த ஜெபத்துக்கு பதில் தந்தாரா, நம்மளோடு பேசினாரா அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்ண தெரியல, சிலருக்கு கேட்க தெரியல. தாவீது சொல்லுகிறார், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். நீங்க ஜெபம் பண்ணுங்க. இப்ப இவ்வளவு நாள் நீங்க ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, ஆண்டவர் பேசுறது உங்களுக்கு புரியல. ஆனா இன்னைக்கு உங்க ஜெபத்தை நீங்க மாத்தி பாருங்க. தாவீது ஜெபித்தது போல நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரேன்னு சொல்லி அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன். நீங்க யாரை நம்பி இருக்கிறீங்க? ஒருவேளை நீங்க மனுஷங்களை நம்பி ஏதோ ஒரு விதத்துல நான் உங்களெல்லாம் நம்பி இருந்தேன், ஆனா அவங்க இப்படி இருப்பாங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு விதத்துல நீங்க பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம். யாரையோ நம்பி ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க பாதிக்கப்பட்டவர்களா இருக்கலாம். ஆனா கர்த்தரை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கமடைவதில்லை. அவர் நம்பின ஜனங்களை அவர் ஒருபோதும் கைவிட்டதும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வசனம், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று தாவீது ஜெபிக்கிறார். இதே போல நீங்களும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அதிகாலையில உங்க கிருபையை எனக்கு கேட்க பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, நான் உங்களை நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே, நான் மனுஷனை நம்பினதெல்லாம் போதும். ஆண்டவரே, நிறைய பேரை நம்பி நம்பி என்னை ஏமாத்துனதுதான் மிச்சம். ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன் கர்த்தாவே என்று நீங்கள் ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை அற்புதமாய் ஆச்சரியமாய் வழி நடத்துவார். எத்தனை பேரை நம்பி அவங்க உங்களை ஏமாத்துனாங்களோ அதே ஜனங்க பிரமிக்கும்படி, ஆச்சரியப்படும்படி, மூக்கு மேல விரல வச்சு அந்த அளவுக்கு அவங்க பிரமித்து ஆச்சரியப்பட்டு பார்க்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு வழி தெரியலையா, எனக்கு யாருமே கைட் பண்ண ஆள் இல்லை, எனக்கு யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தாங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்களா? ஆண்டவர் எல்லாத்துக்கும் அவர் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார், அவர் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறார். ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களோடு இருக்கும்போது நீங்க எந்த மனுஷனை நம்பி ஏன் ஏமாந்து போறீங்க, ஏன் எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போறீங்க? ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு ஒரு மனம் திரும்புதலுக்குள்ள வாங்க, இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க, நான் நம்பி இருக்கிற என் தேவனால எனக்கு எல்லாம் ஆகும்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட திரும்பி நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உடைய கிருபை எனக்கு கேட்க பண்ணுங்க, இந்த நாளுக்கு நான் எப்படி நடக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுங்க, நான் நடக்க வேண்டிய பாதை எனக்கு காட்டுங்க, எனக்கு வழியை காண்பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை கரம் பிடித்து நடத்தி உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். யாரெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்து போனீங்களோ அந்த மனிதர்கள் வியந்து பார்க்கும் வண்ணமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி அவர் நாமத்தை உங்கள் வழியாய் மகிமைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் தகப்பனே எந்த காரியத்துல ஆண்டவரே யாரை நம்பி ஏமாந்து போனார்களோ தகப்பனே ஆண்டவரே நீர் அவர்களுக்காக கர்த்தாவே நீர் இறங்கி அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய புதிய கிருபையை நீர் கேட்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, தாவீதுக்கு அருளின அதே நிச்சய கிருபைகளை கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருளி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உங்க கிருபையை கேட்க பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் உங்க வழியில நடத்துங்க ஆண்டவரே, நடக்க வேண்டிய பாதையை காட்டுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் ஆத்துமாவை உம்மிடத்திலே உயர்த்துவதற்கு ஆண்டவரே நீர் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீர் போதுமானவராய் இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் கரம் பிடித்து வழி நடத்தி நீர் வெற்றி சிறக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மனிதர்களை நம்பி நீங்க ஏமாந்தது போதும். நீங்க கர்த்தரை நம்புங்க, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய கிருபையை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தந்து அவர் ஆச்சரியமாய் உங்களை வழி நடத்துவார். God bless you.